ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி எழுபதாவது தலைப்பு பதார்த்த சுத்தம் தொடர்ச்சி. அறுசுவை என்று சொல்வதில் தித்திப்பு நீங்களாக பாக்கி ஐந்தையும் பகவான் இங்கே ராஜசம் என்று சொல்லிவிட்டாரே. உப்பு, புளி, மிளகாய் இல்லாமலே சாப்பிட முடியுமா? துவர்ப்பு உடம்புக்கு நல்லது, கசப்பு ஞான விருத்தி என்றும் சொல்வதுண்டே என்றால் இந்த ஐந்திலே எதையும் அதியாக சேர்த்து கொள்ளாமல் மிதமாக பிரயோஜனப்படுத்த வேண்டுமென்றே பகவான் சொல்வதாக வைத்து கொள்ளணும். ரொம்பவும் ஞான வைராக்கியமாக போகும்போது உப்பு, புளி, மிளகாயை அடியோடு தள்ளிவிடுவதுதான் நல்லதென்றாலும் கீதை சாமானிய மனுஷனையும் அவன் இருக்கிற இடத்திலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக உசத்தி கொண்டு போவதால் புளிப்பு, உப்பு, உரைப்பு, துவர்ப்பு, கசப்பு முதலானதுகளை அளவாக மிதமாக சேர்த்து கொள்வது என்று வைத்து கொள்ளணும். எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகாமல் மத்தியில் மிதமாக போவதைத்தான் பகவான் எல்லா விஷயத்திலுமே விதித்து இதே கீதையில் பேசியிருக்கிறார். ஒரே அடியாக தின்னக்கூடாது, முழு பட்டினியும் போடக்கூடாது, ஒரே தூக்கமாய் தூங்கப்படாது, கொட்டு கொட்டென்று ராப்பூரா முழித்து கொண்டும் இருக்கப்படாது. எல்லா காரியத்திலேயும் மிதமாய் இருக்கணும். அப்படிப்பட்டவன்தான் யோகியாக முடியும் என்று அங்கே சொல்கிறார். அதையே இங்கேயும் அப்ளை பண்ணி ஆகாரத்தின் அளவில் மிதமாய் இருக்கணும் என்ற மாதிரியே அதன் ருச்சியிலும் மிதமான உரைப்பு, புளிப்பு முதலானவை உள்ளதாக போஜனம் செய்ய வேண்டும் என்று வைத்து கொள்ளணும். ராஜச ஆகாரத்திலே தித்திப்பை சொல்லவில்லை. சாத்விகத்திலும் தித்திப்பு என்று நேராக சொல்லாவிட்டாலும் ரசம் நிறைந்தது ரஸ்யாகா என்றதால் தித்திப்புத்தான் நாக்கில் வைத்தவுடன் உமிழ்நீர் சுரக்க பண்ணுவதால் அதையே குறிப்பதாக கொள்ளலாம். அதற்காக தித்திப்பு மட்டுமே சாப்பிட்டு கொண்டிருந்தால் சாத்விகம் என்று நினைத்து விடக்கூடாது. ஏனென்றால் சாத்விக ஆகாரத்தின் மற்ற லட்சணங்களை சொல்கிற போது அது ஆயுஷ், ஆரோக்கியம், பலம் எல்லாம் தருவது என்கிறார். வெறும் தித்திப்பு மட்டும் சாப்பிட்டு கொண்டிருந்தாலோ டயாபெட்டிஸ், எலும்புருக்கி முதலான வியாதிகள் வருவது பிரத்யக்ஷமாயிருக்கிறது. அதோடு கூட எல்லாவற்றிலும் மிதம் வேண்டும் என்பதே கீதையின் உபதேசமாயிருப்பதாலும் தித்திப்பு மட்டுமே சாப்பிட வேண்டும் என்று அது சொல்லி இருக்க முடியாது. அப்படியானால் ராஜச ஆகாரத்திலே தித்திப்பு நீங்களாக ஏன் மற்ற ஐந்தை மாத்திரம் சொன்னார் என்றால், ஒன்று தோன்றுகிறது. பண்டிகை நாட்களில்தான் பாயசம் மற்ற தித்திப்பு பக்ஷ்யம் சாப்பிடுகிறோமே தவிர பெரும்பாலான ஏனைய நாட்களில் தித்திப்பு நீங்களாக மற்ற ஐந்தையும் தானே நாம் போஜனத்தில் சேர்த்து கொள்கிறோம். அதனால் இந்த ஐந்தை மட்டும் அவர் குறிப்பிட்டிருக்கலாம். அதோடு உப்பு, உரைப்பு, புளிப்பு பிடித்தவர்கள் அப்படிப்பட்ட ஆகார தினுசுகளை மிதமிஞ்சி சாப்பிடுவது போல் தித்திப்பை புஜிக்க முடியாமல் தானே அது திகட்டி போய் விடுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.